சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டென்னிஸ் மைதானத்தில் டென்னிஸ் வீரர் விஜய் அமிர்தராஜ் பெயரிலான பார்வையாளர் மாடத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கு வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வள்ளுவர் கோட்டம் அருகிலிருந்து நிகழ்ச்சி நடைபெறும் டென்னிஸ் விளையாட்டு மைதானம் வரை வழிநெடுக திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் மலர் தூவியும் மேளதாளங்கள் முழங்க வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் விஜய் அமிர்தராஜ், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், டென்னிஸ் விளையாட்டை இந்தியா முழுவதும் பார்க்க வைத்த பெருமைக்குரியவர் விஜய் அமிர்தராஜ் என்று தெரிவித்தார். டென்னிஸ் விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் உதயநிதி கூறினார்.